புரியுதுங்களா? நாதம் என்பது பெண்ணு, விந்து என்பது ஆணு. மருத்துவத்தில் வருது ஆண் சரக்கு பெண் சரக்கு. பாதரசத்துக்கு பேரு ஆண், கந்தகத்துக்கு பெயர் பெண். அந்த கந்தகத்தையும் பாதரசத்தையும் இணைத்து ஒரு மருந்து செய்கிறது சூத செந்தூரம். சூதம் என்றால் ரசம், ரச செந்தூரம். நான் அதில் மருந்து செஞ்சு இன்றைக்கி நான் கேன்சருக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது கூட தங்கமும் சேர்த்து அருமையாக வேலை செய்யுது. அப்போ இந்த இடத்துல எதை சுட்டி காட்டுதுன்னா பெண்ணை குறித்தல். நாத இருந்த, எப்படி நாதர் முடி மேல் இருக்கும் இல்லை, நாத முடி மேலிருந்த வெண்ணிலாவே. ஏன்னு சொன்னா சந்திரன் தன்மையானது. இந்த இடத்துல சந்திரனை குறிக்கவில்லை, அதன் தன்மையை குறிக்கிறார். அந்த தன்மைக்கு நீ வேகமாக சூரியனுடைய இதில் தன்மையில் வேகமாக சுற்றிக்கிட்டு வளைஞ்சாலும் நீ சந்திரனுக்கு உரிய தன்மையில் நீ அடங்கினா மட்டும்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?